பாக்கியலட்சுமி சீரியலில் எழில் கேரக்டருக்கு விஜய் விஷால் தான் கரெக்டாக இருந்தாங்கன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் ராதிகாவும் ராதிகாவும் அம்மாவும் சரியாக சாப்பாடு கொடுக்காம ஈஸ்வரி பாட்டிக்கு பட்னியாக வந்துட்டு போட்டுடுறாங்க. ஸோ அவங்களும் வந்து மயக்கம் போட்டு விழுந்ததுக்கப்புறமா வந்துட்டு கோபி வந்துட்டு பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சரியாக வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும், அவங்க வந்துட்டு மாத்திரை சாப்பிடுவாங்க அப்படின்றது உனக்கு தெரியாதா, அப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொன்னதும் ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு கோபிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்துட்டு சரியாக வந்துட்டு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்காங்க, என்னை கவனிக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஸோ கோபி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. எதுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்க வைக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவங்க இங்கே இருக்கிறது வந்துட்டு எனக்கு பிடிக்கல, அதனால் வந்துட்டு அவங்கள அவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஸோ கோபி வந்துட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி அம்மா நீங்கள் அங்கேயே வந்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னதுக்கப்புறமா நீ தானடா இங்கே கூட்டு வந்து நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னா, மகாராணி மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், இப்போ வந்துட்டு இப்படி வந்துட்டு பேசுகிற, அது திருப்பி நான் அங்கே போனேன் அப்படின்னா என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசுகிறாங்க. கோபி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் சரியான முடிவாக இருக்குன்னு நினைக்கிறேன், நானும் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும், எப்பயுமே வந்துட்டு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பாக்கியா கடை பக்கத்தில் வந்துட்டு பார் வந்துட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்துட்டு செம்ம ஷாக்காயிடுறாங்க. எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பார் பக்கத்தில் வந்துட்டு போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு செல்வி கிட்ட சொல்லி புலம்புறாங்க. செல்வி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ குடியாரம் கூட வந்து நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் செட் ஆகாது. ஸோ அங்கே குடிச்சிட்டு அப்படியே இங்கே சாப்பிட வருவாங்க, நமக்கு ரெகுலராக வர கஸ்டமர் வந்துட்டு இங்கே வரமாட்டாங்க. ஸோ குடிச்சிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மற்றவங்க எப்படி வந்துட்டு இங்கே சாப்பிட முடியும், கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பாசிபிளே கிடையாது. ஸோ பக்கத்தில் வந்துட்டு பார் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு பழனிசாமி கிட்ட தான் இந்த ஒரு ஹெல்ப் வந்துட்டு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், பக்கத்தில் பார் வைக்கிற நிப்பாட்ட சொல்லி. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ப்ரொமோ அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.